அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம இந்த வீடியோ பதிவில் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு ஓல்டு தமிழ் புக்கிலிருந்து முக்கியமான வினா விடைகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது வந்து செய்யுள்ள மட்டும் eleventh twelfth old Tamil book. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூ தமிழ் புக்கில் sixth standard, seventh, eighth, ninth இது வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு ஆன்லைன் TNPSC தமிழ்னு ஒரு சேனல் தொடங்கியிருந்தோம். அப்போ போட்ட வீடியோ பதிவுகள் இதெல்லாம் வந்து நான் போடக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இப்போ வந்து நியூ புக் தான். ஃபர்ஸ்ட் எடிஷன்லேருந்தே நம்ம ஒரு வரி வினாக்களாக அனைத்து சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம போட்டிருக்கிறோம். Unit eight, unit nine, history, economics, polity, I N M இது மாதிரி வீடியோ பதிவுகள் பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். நான் ஏற்கனவே பிளேலிஸ்ட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பதிவில் ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து லெவன்த் டுவெல்த்து செய்யுள் பாடங்களில் முக்கிய வினா விடைகளை ஒரு குயிக்காக பார்த்துடலாம். கம்பர் காலத்தில் வாழ்ந்த புலவர்களில் ஒருவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தராவார். ஒன்றே எண்ணின் அமைந்துள்ள காண்டம் எந்த காண்டம்? ஒன்றே எண்ணின் அப்படின்னு அந்த வரி அமைந்துள்ள காண்டம் யுத்த காண்டமாகும். தமிழரசி குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் முருகனாவார். சோழ நாட்டு திருவளந்தூரில் பிறந்தவர் கம்பர் ஆவார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று பாடியவர் காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார் ஆவார். வரதநஞ்சிய பிள்ளை இயற்றிய குறவஞ்சி என்ன குறவஞ்சின்னு பார்த்தீங்கன்னா தமிழரசி குறவஞ்சி ஆகும். உப்பு சத்தியாகிரகத்தில் சிறை தண்டனை பெற்றவர். அந்த உப்பு சத்தியாகிரகம் நடைபெறும் போது பார்த்தீங்கன்னா அந்த கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது அந்த பாடல் தான் பாடப்பட்டது. அப்போ சிறை தண்டனை பெற்றவர் வே ராமலிங்கனார் ஆவார். நாமக்கல் கவிஞருக்கு நடுவண் அரசு அளித்த விருது என்ன விருதுன்னு பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது. வே ராமலிங்கனார் பிறந்த ஊர் எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா மோகனூர். இது நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூரில் பிறந்தார். ராமலிங்கனார் எக்கலையில் வல்லவராக விளங்கினார். ராமலிங்கனார் பார்த்தீங்கன்னா ஓவிய கலையில் சிறந்த வல்லவராக இருந்தார். கற்றோரால் புலவரேறு எனப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரதநஞ்சைய பிள்ளை தான் கற்றோரால் புலவரேறு என்று அழைக்கப்பட்டவர். கம்பரை ஆதரித்தவர், ஆதரித்த வள்ளல் யாருன்னு பார்த்தீங்கன்னா சடையப்ப வள்ளலாவார். தமிழரசி குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் அதாவது முருகன், அவருடைய கோயில் உள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி மலை ஆகும். கம்பர் எதில் பெரியவர்? கல்வியில் பெரியவர் கம்பர்னு ஒரு சிறப்பு தொடரே கம்பருக்கு உள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொகை நூல்கள், புறம் புறப்பாட்டு என வழங்கப்படுவது. தொகை நூல்கள்னா அந்த எட்டு தொகை நூல்கள்ல புறம் புறப்பாட்டு என வழங்கப்படுவது புறநானூறு ஆகும். புறநானூற்றின் திணைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு திணைகள் உள்ளன. தமிழரின் வாழ்வியல் சிந்தனை கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னா புறநானூறு. இது அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. புறநானூற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள துறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திணைகள் பதினொன்று இருக்கு. துறைகள் பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து துறைகள் உள்ளன.
எட்டு தொகை நூல்களில் ஒன்று பரிபாடல். மணிமிடை பவளம், இது களிற்றியானை நினை, நித்திலக்கோவை, மணிமிடை பவளம் இதெல்லாம் என்று பிரிக்கப்படுவது எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. அகநானூரின் சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. மணிமிடை பவளத்தில் உள்ள பாடல்கள் நூத்தி எண்பது ஆகும். இதுவும் களிற்றியானை நிறையில எவ்வளவு இருக்கு, மணிமிடை பவளத்துல எவ்வளவு இருக்கு, நித்திலக்கோவையில எவ்வளவு இருக்குன்னு அடிக்கடி கேள்விகள் கேட்டிருக்காங்க. அகநானூற்று பாக்களின் அடிவரையறை, அதாவது அடி எல்லை பார்த்தீங்கன்னா பதிமூன்று சிற்றெல்லை, முப்பத்தோரு அடி பேரெல்லை கொண்டது அகநானூறு. நற்றிணையை தொகுப்பித்தவன், இதுல எட்டு தொகை நூல்கள்ல தொகுத்தவன், தொகுப்பித்தவன், இது ரெண்டும் முக்கியமான கேள்விகள். நற்றிணையை தொகுப்பித்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி ஆவார். நற்றிணை அடிவரை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது அடி சிற்றெல்லை, பனிரெண்டு அடி பேரெல்லை கொண்டது நற்றிணை. கபிலரை வாய்மொழி கபிலர் என்று போற்றியவர் யார்? கபிலரை வாய்மொழி கபிலர் என்று போற்றியவர் நக்கீரர் ஆவார். குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருந்தேவனார். பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர். அந்த எட்டு தொகை நூல்கள்ல கடவுள் வாழ்த்து பாடியவர் இவர் தான், ஒருவர் தான் வருவாரு. அகப்புற பாடல்களை கொண்ட நூல் பரிபாடல். இந்த எட்டு தொகை நூல்கள்ல அகத்தை சார்ந்தது எது, புறத்தை சார்ந்தது எவ்வளவு நூல்கள், அகம்புறம் சார்ந்தது எவ்வளவுங்கிறது ஒரு இம்பார்ட்டன்டான கேள்வி. அதுல எட்டு தொகை நூல்கள்ல அகப்புற பாடல்களை கொண்ட நூல் பரிபாடலாகும். அகநானூற்றில் ஒன்று மூன்று என ஒற்றைப்படையாக வரும் திணை என்ன திணை? இது நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். அதாவது ஒன்று, இரண்டு, நாலு, ஆறு, பத்து. இதுல பாத்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஞாபகம் வச்சுங்க. இதுல ஒன்று மூன்றா வருவது பாத்தீங்கன்னா பாலை திணை. இதே வந்து இரண்டு நான்கு அப்படி வந்ததுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா குறிஞ்சி. இதே நாலு அந்த வரிசையில எட்டு அப்படி எல்லாம் வரப்போ முல்லைத்திணை, ஆறு அந்த வரிசையில வர்றது மருதம், பத்து அப்படிங்கிற வருது நெய்தல் திணை. அப்போ இரண்டு நாலு ஆறு பத்து ஒன்றை முதல்ல வச்சுங்க, அது வந்து பாலைன்னு ஞாபகம் வச்சுங்க. இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டாவே ஈஸியா அந்த ஒற்றைப்படை என்ன, இரட்டைப்படை வரும் திணை என்னங்கிறது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இந்த அகநானூற்றுல இந்த ஒற்றைப்படை திணைகளும் கேட்ட கேள்வி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதனுடைய அந்த பிரிவு களிற்றியானை, மணிமடை பவளம், நித்தில கோவைங்கிறது ஒரு இம்பார்ட்டன்டான கேள்வி. அஞ்சிலோதி இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? அஞ்சிலோதி இதனுடைய இலக்கண குறிப்பு அன்மொழி தொகையாகும். பாராய் கடன் அப்படின்னா அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா வேண்டிக் கொள்ளுதல் என்பதாகும். நாலடி சிறுமை எட்டடி பெருமையும் உடைய நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை தான். நாலடி சிறுமை எட்டடி பெ- பேரெல்லை கொண்டது குறுந்தொகை. அகநானூற்றுக்கு வழங்கும் வேறு பெயர் இப்பதான் பார்த்தோம், அது நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. குறுந்தொகையில் உள்ள மொத்த பாடல்கள் நானூத்தி இரண்டாகும். சங்க பாடல்கள் பலவும் எந்த இலக்கண நூலுக்கு இலக்கியங்களாக திகழ்கின்றன? சங்ககால சங்க சங்க பாடல்கள் பார்த்தீங்கன்னா எந்த தொல்காப்பிய நூலுக்கு தான் இலக்கியங்களாக திகழ்கின்றன. ஐங்குறு நூறை தொகுத்தவர் யார்? ஐங்குறு நூறுனா அதை தொகுத்தவர் கூடலூர் கிழார் ஆவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருக்குறள் ரிலேட்டா குரட்பா என்பது எத்தனை அடி வெண்பா? ஈரடி வெண்பாவும். அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் முப்பத்தி எட்டு. இப்போ அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், இதுல முப்பத்தி எட்டு, இருபத்தி ஐந்து, பொருட்பாலில் எவ்வளவுங்கிறத நான் வச்சுங்க, அதுல எழுபதுன்னு நினைக்கிறேன். எட்டு அஞ்சு பதிமூணு, நூத்தி முப்பத்தி மூன்று. அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு, பொருட்பாலில் எழுபது, இன்பத்துப்பாலில் இருபத்தைந்து அதிகாரங்கள் உள்ளன. திருக்குறளில் அமைந்துள்ள இயல்கள் ஒன்பது. இதுல பாத்தீங்கன்னா அறத்துப்பாலில் என்னென்ன இயல் வரும், பொருட்பாலில் என்னென்ன இயல் வரும், இன்பத்துப்பாலில் என்னென்ன இயல் வருங்கிறது ஒரு இம்பார்ட்டன்டான கேள்வி. திருவள்ளுவர் ஆண்டில் திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் பாத்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒண்ணு. இப்போ நடப்பாண்டு எவ்வளவு திருவள்ளுவர் ஆண்டுன்னு கே இந்த கேள்வி முதல்ல கேட்டிருக்காங்க. இருபத்தி நாலோட முப்பத்தி ஒண்ணு கூட்டுறப்ப என்ன ஆயிரும்? இருபது ஐம்பத்தி ஐந்து. அதான் வந்து திருவள்ளுவர் ஆண்டு என கணக்கிடப்படுகிறது. பொருட்பாலின் இயல்கள் இப்பதான் நான் சொன்னேன், அரசியல், அங்கவியல், ஒழிபியல் அப்படின்னு மூன்று இயல்கள் இருக்கு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா அறத்துப்பால்ல நான்கு இயல்கள், இன்பத்துப்பால்ல இரண்டு இயல்கள், களவியல், கற்பியல்னு இரண்டு இயல்கள் இருக்கு. திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எந்த நூல்? இதுவும் கேட்கப்பட்ட கேள்வி. அந்த நூல் பாத்தீங்கன்னா திருவள்ளுவ மாலையாகும். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன் ஆவார். பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள் எழுபது. பொறுமைக்கு சான்றாக வள்ளுவர் கூறுவது எதைன்னு சொல்றாரு பாத்தீங்கன்னா நிலத்தை, அதாவது பூமியை குறிப்பிடுகிறார். அறத்துப்பாலில் உள்ள குறள்கள் எவ்வளவு குறள்கள் உள்ளதுன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு அதிகாரம்னா ஒரு அதிகாரத்துக்கு பத்துனா முன்னூத்தி எண்பது குறள்கள் உள்ளன. உத்தரவேதம் என பெயர் பெற்ற நூல் எது நூல்னு பாத்தீங்கன்னா திருக்குறள் ஆகும். இதுவும் ஒரு கேட்கப்பட்ட கேள்வி. மாதனுபாங்கி என புலவர்களால் பாராட்டப்படுபவர், அதுல பொய்யில் புலவர், தெய்வ புலவர் அப்படின்னு திரு திருவள்ளுவருக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. அதுல மாதானுபங்கி என புலவர்களால் பாராட்டப்படுபவர் திருவள்ளுவர் ஆவார். தொடர்நிலை செய்யுள், இதுல சிலப்பதிகாரம் பத்தி, சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்கள் எத்தனை, அது என்னென்ன காண்டங்கள்ங்கிறது தெரிஞ்சு வச்சுங்க. சிலப்பதிகார உரை ஆசிரியருள் ஒருவர் அரும்பத உரைக்காரர் ஆவார். சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் உட்பிரிவு காதை அப்படின்னு சொல்லுவோம். காண்டம் வேற, உட்பிரிவுக்கு பேரு பார்த்தீங்கன்னா காதை என்று அழைக்கப்படுகிறது. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி ஆவார். வரி என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா இசைப்பாடலாகும். தாம் இயற்றிய ராமகாதைக்கு கம்பர் இட்ட பெயர். கம்பர் வந்து அந்த ராமாயணத்தை இயற்றினப்ப அதற்கு பெயர் பார்த்தீங்கன்னா ராமாவதாரம் என வைத்தார். கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களுக்கு கூறப்படும் கணக்கீடு, இதுவும் கேட்கப்படுற கேள்விதான். கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களுக்கு கூறப்படும் கணக்கீடு தொண்ணூத்தி ஆறு. கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை மொத்தம் ஆறு காண்டங்கள் இருக்கு. உத்தரகாண்டத்தை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர் ஆவார். சுந்தரகாண்டம் ராமாயணத்தில் எத்தனையாவது காண்டமாக உள்ளது? ஐந்தாம் காண்டம். இதுவும் கேட்கப்பட்ட கேள்வி. சுந்தரன் என்ற பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர், சுந்தரன் என்ற பெயரால் அழைக்கப்படுபவர் அனுமன் ஆவார். சிறிய திருவடி என்று அழைக்கப்படுபவர் அனுமன். சுந்தரன் சிறிய திருவடி என்று அழைக்கப்படுபவர் அனுமனாவார். தனையை என்ற சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா மகள் என்பதாகும். ராமன் கொடுத்ததாக சீதையிடம் அனுமன் காட்டியது கணையாழி, அந்த மோதிரத்தை காட்டினார். வீரமாமுனிவரின் தாய்நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலியாகும். கொன்ஸ்டான் என்ற சொல்லுக்கு பொருள் என்ன? கொன்ஸ்டான் ஜோசப் பெஸ்கி தான் அவரோட பெயர். கொன்ஸ்டான் என்ற பொருள் சொல்லுக்கு பொருள் அஞ்சாதவன். வீரமாமுனிவர் தொகுத்த அக அகராதியின் பெயர் சதுரகராதியாகும். திருக்குறளின் அறத்துப்பால் மற்றும் பொருட்பாலை வீரமாமுனிவர் மொழிபெயர்த்தது எந்த மொழியில்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். தேம்பாவணி நூலின் பாட்டுடை தலைவர் சூசை மாமுனிவராவார். கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல் தேம்பாவணி ஆகும். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்றவர் இளங்கோவடிகள் ஆவார். நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என பாடியவர் பாரதியார் ஆவார். தைரியநாதசாமி என்று அழைக்கப்படுபவர் வீரமா முனிவராவார். சிலப்பதிகாரம் அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா சிலம்பினால் அதிகரித்த கதை அப்படிங்கிறதா அதன் பொருளாகும். மருகி என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா மருமகளாகும். தேம்பாவணியில் உள்ள காண்டங்கள் மொத்தம் மூன்று ஆகும். தொன்னூல் விளக்கம் என்ற நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். சேரதாண்டவம் நூலின் ஆசிரியர் பாரதிதாசன் ஆவார். யாருடைய வேண்டுகோளின்படி சிலப்பதிகாரம் பாட்டப்பட்டது பாடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனாரின் வேண்டுகோளின்படி சிலப்பதிகாரம் பாடப்பட்டது. கம்பராமாயண காப்பியம் எவ்வகை நூல்? கம்பராமாயணம் பார்த்தீங்கன்னா இது ஒரு வழிநூலாகும். பாவேந்தர் வேற்று நாட்டைச் சேர்ந்த எந்த புலவரோடு ஒப்பிடப்படுகிறார்னா ரஷ்ய கவிஞர் ரசூல் கம்சதேவோடு ஒப்பிடப்படுகிறார் பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்த ஒன்று சிற்றிலக்கியங்கள்.
உள்ளுறை உவமத்தில் உவமிக்கப்படும் கருப்பொருள் இதுவாக அமையக்கூடாது என்பது தெய்வத்தை குறிக்கும். கவி பேரரசர் எனப்படுபவர் கம்பராவார். சிற்றிலக்கியங்கள் மொத்தம் தொண்ணூத்தி ஆறு அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்டான கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. கவி சக்கரவர்த்தி கவிராசசன் கவிராட்சசன் என்று அழைக்கப்படுபவர் ஒட்டக்கூத்தர் ஆவார். திவ்ய கவி என்று அழைக்கப்படுபவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ஆவார். தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகமாகும். புலன் என்னும் இலக்கிய வகை எந்த புலன் என்னும் நூல் எந்த புலன் என்னும் இலக்கிய வகை பல்லுவை சார்ந்தது. பதினெட்டு உறுப்புகளால் பாற்றப்படும் சிற்றிலக்கியம் கலம்பகம். இதுல கேள்வி பார்த்தீங்கன்னா கலம்பக உறுப்புகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டிருப்பாங்க. பதினெட்டு. பிரபந்தம் எனும் வடசொல் உணர்த்தும் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்கு கட்டப்பட்டது. இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. முக்கூடற் பல்லுக்குரிய பாவகை, முக்கூடற் பள்ளு எந்த பாவால் பாடப்பட்டதுன்னா சிந்துவால் பாடப்பட்டது. சொற்றொடர் நிலை என்று வழங்கப்படுவது அந்தாதிதான் சொற்றொடர் நிலை என்று அழைக்கப்படுகிறது. சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறு இருக்கு அப்படின்னு பட்டியலிடும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சதுரகராதி ஆகும். உலாவிற்கு பாவகை சிந்துவிற்கு, முக்கூடற் பல்லிற்கு பாவகை சிந்து, உலாவிற்குரிய பாவகை கலிவெண்பா ஆகும். மதுரை கலம்பகத்தின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபரர் ஆவார். தக்கயாக பரணி எழுதியவர் யார்? தக்கயாக பரணி இயற்றியவர் ஒட்டக்கூத்தர் ஆவார். குமரகுருபர் இரு கண்களாக பாவித்தார். எதையும் பார்த்தீங்கன்னா தமிழையும் தெய்வத்தையும் இரு கண்களாக பாவித்தார். சிற்றிலக்கியங்கள் இலக்கணம் கூறும் நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா பாட்டியல் நூல்களாகும். கதம்பம் என்பதே கலம்பகம் என்றானது அப்படின்னு கூறியவர் தான் உவேசா. கதம்பம்ங்கிறது தான் கலம்பகம் என்றானது என்று கூறியவர் உவேசா ஆவார். சைவ வைணவங்களை ஒருங்கிணைக்கும் லட்சியம் கொண்ட நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா முக்கூடற் பள்ளு தான் சைவ வைணவங்களை ஒருங்கிணைக்கும் லட்சியம் கொண்ட நூலாக உள்ளது. அடுத்தது மறுமலர்ச்சி பாடல்கள். இதெல்லாம் வந்து பழைய புக்ல அந்த ஹெட்டிங்காவே கொடுத்திருப்பாங்க. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசன் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா பிசிராந்தையார். இது வந்து ஒரு நாடக நூலாகும். பாரதிதாசன் வெளியிட்ட இதழின் பெயர் குயில். வாழ்வில் செம்மையை செய்பவன் நீயே என்று பாடலை தமிழ்தாய் வாழ்த்தாக, செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ்தாயாக ஏற்ற அரசு புதுவை அரசு. வடமொழியில் பாரதம் பாடியவர் யார்? வியாசர். பாஞ்சாலி சபதத்தில் உள்ள சருக்கங்கள், இதுல மொத்த பாடல்கள் சருக்கங்கள்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டன்டான கேள்வி. பாஞ்சாலி சபதம் இயற்றியவர் பாரதியார். அதில் உள்ள சருக்கங்கள் ஐந்து. நமக்கு தொழில் கவிதை என்றவர் பாரதியார் ஆவார். இருபதாம் நூற்றாண்டின் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் மகாகவி பாரதியார் ஆவார். செந்தமிழை செழுந்தமிழாக காண விரும்பியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் ஆவார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன்.
பாவலர் மணி பட்டம் பெற்றவரும் வாணிதாசன் ஆவார். சுரதா தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்ற நூல், தமிழ் வளர்ச்சித்துறையின் சுரதா அவர்களுக்கு பரிசு தேடித்தந்த நூல் தேன்மலையாகும். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழெண்ணெய் பெற்றவர், தமிழெண்ணெய் விருது பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிக்கோர் அப்துல் ரகுமான் என்ற போற்றப்படுவும் அப்துல் ரகுமான் ஆவார். உவமை கவிஞர் என போற்றப்படுபவர் சுரதா. நல்லாசிரியர்களுக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றவர் தாரா பாரதி ஆவார். பாரதியின் கவிதா மண்டலத்தை சார்ந்த சுப்புரத்தினம் என்று பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் ஆவார். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் வாணிதாசன். இதுல அடிக்கடி பார்த்தீங்கன்னா பாரதிதாசனின் மாணவர் யாருன்னு கேள்விகள் கேட்டிருக்கு, அதுல வாணிதாசன். பாவேந்தர் நினைவு பரிசு பெற்ற முதற் பாவலர், பாவேந்தர் நினைவு பரிசு பெற்ற முதற் பாவலர் பார்த்தீங்கன்னா சுரதா ஆவார். சுரதாவின் இயற்பெயர், அவருடைய சிறப்பு பெயர் ஓமை கணிதா, அவர் ஓமை கவிஞர். அவரோட சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா ராசகோபாலன் என்பதாகும். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று போற்றப்படுபவர் வாணிதாசன். கல்லாரை காபங்கால் கல்வி நல்கா கசடர்க்கு தூக்குமரம் அங்கே உண்டாம் என பாடியவர், அந்த வரியை பாடியவர் பாரதிதாசன் ஆவார். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாருங்கள், பிரித்தால் வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என பாடியவர் சுரதா ஆவார். பாரதி என்ற சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலைமகள் என்பதை குறிக்கும். இமயம் எங்கள் காலடியில் இந்த நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் கோ மா கோ மோகனரங்கன். இதுவும் குரூப் டூல கேட்கப்பட்ட கேள்வி ஒரு நாலு வருடத்திற்கு முன்பு. தமிழ் பிரெஞ்சு கையரக முதலி கையகர முதலி வெளியிட்டவர் வாணிதாசன் ஆவார். பால்வீதி நூலின் ஆசிரியர் அப்துல் ரகுமான். மாலை காலத்தை வர்ணித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் ஆவார். மறுமலர்ச்சி பாடல்களின் உயிர் நாடி மானுடம் பாடும் நெறிதான் மறுமலர்ச்சி பாடல்களின் உயிர் நாடியாக உள்ளது. அடுத்தது வழிபாட்டு பாடல்கள். கிறித்துவ கம்பர் என்று போற்றப்படுவர் எச் ஏ கிருட்டிணப்பிள்ளை. சின்னச்சீரா என்ற நூலை எழுதியவர் பனு அகமது மரக்காயர். சுந்தருடைய தேவாரம் பார்த்தீங்கன்னா எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தத்திற்கு உரை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வாச்சான் பிள்ளை ஆவார். கடிகை முத்து புலவரின் மாணவர் உமறு புலவராவார். வழிபாட்டு பாடல்களில் திருமாலை பற்றி பாடியவர் குலசேகர ஆழ்வார் ஆவார். தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்படுபவர் சுந்தரர் ஆவார். இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு தமிழ் புக்கில் ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.